பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். Uttar Pradesh மாநிலம் சம்பல் நகர்ல நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கலவரத்துல இதுவரைக்கும் மூன்றுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த கலவரத்தை கட்டுப்படுத்தக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இருந்து கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்டவர்களும் இந்த கலவரத்தில் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த கலவரம் நடப்பதற்கான ஒரு முக்கியமான காரணம் என்ன, இந்த கலவரம் எதனால தொடங்கிடுச்சு, இதோடைய முழு பின்னணி என்னன்றது தான் இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம். Uttar Pradesh மாநிலத்தினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நகரம் தான் இந்த சம்பல் நகர். இந்த நகர்ல வந்து வரலாற்று சிறப்பு மிக்க ஷாஜி ஜம்மா மசூதி இருக்கு. இந்த மசூதி அப்படின்றது பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாடி கோவிலா இருந்ததுன்னு சொல்லி அந்த சம்பல் நகர்ல இருக்கக்கூடிய சிவில் நீதிமன்றத்துல எட்டுக்கும் மேற்பட்டவர்கள் வழக்கு தொடுத்திருக்காங்க. அதுல இரண்டு முக்கியமான நபர்கள் யார் அப்படின்னா, அந்த சம்பல் நகர்ல இருக்கக்கூடிய கல்கி தேவி கோவிலினுடைய அறங்காவலராக இருக்கக்கூடிய ரிஷிராஜ் கிரிராஜ் என்பவரும் மற்றும் ஞான்வாப்பி மசூதியினுடைய வழக்க நடத்தின மூத்த வழக்கறிஞர் ஹரிசங்கர் ஜெயினும் வந்து இந்த வழக்குல ஒரு முக்கியமான மனுதாரரா இருக்காரு. இதை தாண்டி அந்த சம்பல் நகர் மற்றும் அதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளை சேர்ந்தவர்களும் இந்த வழக்குல ஒரு முக்கியமான மனுதாரரா இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல மசூதி இருக்கக்கூடிய சூழல்ல இல்ல இந்த இடத்துல வந்து கோவில் இருந்ததுன்னு சொல்லி எட்டு பேருக்கு மேல பெட்டிஷன் வச்சிருந்தாங்க இல்லையா, அதுல ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு விதமான காரணங்களை வந்து நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கிறாங்க. அந்த எட்டு பேருமே சொன்ன விஷயங்கள் என்னென்னன்றதை நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல சொன்ன காரணம் என்னன்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஜம்மா மஸ்ஜித் கமிட்டியால வலுக்கட்டாயமாகவும் சட்டவிரோதமாகவும் பயன்படுத்தப்படும் இந்த சம்பல் நகரத்தினுடைய மைய பகுதியில கல்கி பகவான் அர்ப்பணிக்கப்பட்ட பல நூற்றுக்கணக்கான பழமையான ஸ்ரீ ஹரிஹர் கோவில் இருப்பதாக ஒரு மனுதாரர் வந்து சொல்லியிருந்தாரு. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சம்பால் ஒரு வரலாற்று நகரம் மற்றும் இந்து சாஸ்திரங்களின் ஆழமான வேரூன்றிய தனித்துவமான முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. அதன்படி இது புனிதமான தலம். அங்கு கல்கி என்று அழைக்கப்படும் விஷ்ணுவின் அவதாரம் எதிர்காலத்தில் வெளிப்படும், இன்னும் தோன்றாத தெய்வீக உருவங்களும் வரும். இப்படி ஒரு மனுதாரர் சொல்லியிருக்காரு. இன்னொரு மனுதாரர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கல்கி விஷ்ணுவின் பத்தாவது மற்றும் கடைசி அவதாரம் என்றும் நம்பப்படுகிறது. இது கலியுகத்திற்கு வர விடுக்கப்பட்டுள்ளது. அவரது வம்சாவளியான சத்யுகம் எனப்படும் அடுத்த யுகத்தின் இருண்ட மற்றும் கொந்தளிப்பான கலியுகத்தின் முடிவை குறிக்கிறது என்று நம்பப்படுகிறது. இப்படி வரலாற்று உண்மைகள் அடிப்படையில ஒரு பெட்டிஷனை வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்த பெட்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பண்டைய காலங்களில் விஷ்ணு மற்றும் சிவபெருமானை கொண்ட ஒரு தனித்துவமான விக்கிரகம் தோன்றியதை இந்து மத நூல்கள் உறுதிப்படுத்துகின்றன. அதனால்தான் இது ஸ்ரீ ஹரிஹர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. சம்பலின் ஸ்ரீ ஹரிஹர் கோவில் பிரபஞ்சத்தின் தொடக்கத்தில் விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு ஒரு மனுல சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி இன்னொரு பெட்டிஷன்ல என்ன சொல்லப்படுதுன்னா, கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல பாபர் வந்து இந்தியாவில் படையெடுத்தாரு. அப்போ வந்து தன்னோட வலிமையை வந்து நிரூபிக்கிறதுக்கு பல்வேறு விதமான கோவில்களை வந்து அவர் இடிச்சாரு அப்படின்னு சொல்லி இந்த பெட்டிஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா வரலாற்று அடிப்படையில அல்லது வந்து தரவுகள் அடிப்படையில பார்க்கும் பொழுது பாபர் வந்து எந்த கோவிலும் இடிக்கல அப்படின்னு சொல்லி இப்பொழுது வரைக்கும் எந்த விதமான ஆதாரங்களும் வந்து வெளிவரல. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த பெட்டிஷன்ல இந்த மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. சரி, அடுத்த பெட்டிஷன்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, புராதன நினைவு சின்னங்கள் மற்றும் தொல்லியல் தளங்கள் மற்றும் எச்சங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டின் கீழ் இந்த நினைவு சின்னம் பாதுகாக்கப்படுவதாகவும் சட்டத்தின் பதினெட்டாவது பிரிவின் கீழ் பொதுமக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னங்கள் அணுகுவதற்கு உரிமை உள்ளது அப்படின்னு இந்த பெட்டிஷன்ல குறிப்பிட்டிருந்தாங்க. இன்னொரு பெட்டிஷன்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பழங்கால நினைவு சின்னங்கள் மற்றும் தொல்பொருள் தளங்கள் மற்றும் எஞ்சியுள்ள விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதின் விதி ஐந்தின் படி பொது சொத்தை அணுகுவதற்கான உரிமை பொதுமக்களுக்கு உள்ளது. இந்த பெட்டிஷன் எல்லாம் தாண்டி இறுதியாக ஒரு பெட்டிஷனை போட்டாங்க. அது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அந்த அமைப்பு மேலேயே வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. என்னன்னா, இந்த மசூதியை வந்து நாங்க ஆராய்ச்சி பண்ண சொல்லி பல்வேறு விதமான கோரிக்கைகளை வச்சோம். ஆனா இஸ்லாமியர்களினுடைய அழுத்தத்தின் காரணமாகவும் அவர்களுடைய மிரட்டலுக்கு காரணமாகவும் ஏஎஸ்ஐ வந்து சரியான தரவுகளை வந்து வெளியில விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை வந்து ஒரு பெட்டிஷன்ல வந்து கொடுத்திருக்காங்க. அப்போ இந்துக்கள் தரப்புல தங்கள் பக்கம் என்ன நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷனை வந்து கொடுத்திருக்காங்க. சரி, இஸ்லாமிய தரப்புல இது சம்பந்தமா என்ன கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். இந்த சம்பல் நகரத்தினுடைய வரலாற்றை குறிப்பிடும் விதமாக மௌலானா மெய்தி அப்படின்றவர் வந்து தாரிகி சம்பல் அப்படின்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்துல அவர் என்ன குறிப்பிட்டிருந்தார்னா, பாபர் இந்த மசூதியை பழுது பார்த்தார் அப்படின்னும் இந்த மசூதியை பாபர் தான் கட்டினார் அப்படின்றதுக்கான எந்த விதமான சான்றுகள் இல்லை அப்படின்னும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாம லோதி ஆட்சியாளர்களை வந்து வீழ்த்துறதுக்கு பாபர் வந்து இந்த சம்பல் நகரத்துக்கு வந்தார் அப்படின்னும், ஆனால் இந்த கோவிலை இடிச்சு அந்த மசூதியை கட்டினதுக்கான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் மௌலானா சொல்லியிருக்காரு. மௌலானா மொய்தீனுடைய கூற்றுப்படி நம்ம பார்க்கும் பொழுது இந்த மசூதியானது மன்னர் துக்ளக் காலத்துல கட்டப்பட்டதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமா இந்த மசூதியை வந்து பாபர் வந்து கட்டுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா இந்த கட்டடக்கலை பார்க்கும் பொழுது எதுவுமே முகலாயர் காலத்தினுடைய கட்டடக்கலையாக இல்லை அப்படின்றத வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். ஏன்னா ஒவ்வொரு மன்னர்களுக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கட்டடக்கலை அப்படின்றது மாறிக்கொண்டே இருக்கும். இப்போ சுல்தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க ஆப்கான் மரபை சேர்ந்தவங்க. இதுவே முகலாயர்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க மங்கோல் மரபை சேர்ந்தவங்க. ரெண்டு பேருமே இஸ்லாமியர்களா இருக்கிறதுனாலேயே இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த கட்டடக்கலை அப்படின்றது வந்து ஒரே மாதிரி இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
இப்படி இந்த ரெண்டு மதங்களிடையே பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க அவங்களுடைய வரலாற்றையும் அவங்க தரவுகளையும் வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த வழக்கு வந்து சம்பல்ல இருக்கக்கூடிய சிவில் நீதிமன்றத்துக்கு போகுது. இப்போ இந்த நீதிமன்றத்துக்கு போன ஒரு மணி நேரத்திலேயே அங்க இருக்கக்கூடிய சிவில் நீதிமன்றம் ஒரு உத்தரவை வந்து பிறப்பிக்கிறாங்க. அது என்னன்னா, ஏழு நாளைக்குள்ள அந்த மசூதியை வந்து ஆய்வு செய்யணும் அப்படின்னும் புகைப்படம் மற்றும் வீடியோவுடனான ஆதாரத்தை வந்து நீங்க சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறாங்க. கூடவே நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வை ஆணையரோடையும் மற்றும் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து ஆய்வு செய்யணும்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. இப்படி உத்தரவிட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நேற்று நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு வந்து அவங்க ஆய்வு செய்யறதுக்கு போறாங்க. காலையில ஏழு மணிக்கு அந்த அதிகாரிகள் வந்து மசூதிக்குள்ள போறாங்க. மசூதியில வந்து ஆய்வு செய்யறாங்க. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த விதமான கலைபரங்களும் அங்க நடக்கல. ஆனா அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்யறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த செய்தி வந்து மெல்ல மெல்ல வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த சம்பல் பகுதி, குறிப்பா அந்த மசூதியை ஆய்வு செஞ்ச பகுதிகளை பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. இப்படி இந்த இடத்துல வந்து இந்து கோவில் இருக்கு, அதனால வந்து இந்த அதிகாரிகள் எல்லாருமே ஆய்வு செய்ய போறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா மக்களிடையே வந்து ஒரு பதற்றம் வந்து நிலவுது. இது இயற்கையானதான். ஏன்னா இதே முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து ராமர் கோவில் இருந்தது, ராமர் இங்கதான் பிறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அயோத்தியில இருக்கக்கூடிய பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அப்போ பாபர் மசூதி இடிப்பு அப்படின்றது இப்போ வரைக்குமே பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களிடையே ஒரு ஆறாத வடுவா தான் இப்போ வரைக்குமே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த மசூதிக்கும் ஆபத்து ஏற்படும் அப்படின்ற அடிப்படையில வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துல இருந்து மூன்றாயிரம் பேருக்கு மேல அந்த இடத்துல வந்து குவிஞ்சிருக்காங்க. அங்க அதிகாரிகளுக்கு எதிராகவும் ஆய்வு செய்யறதுக்கு எதிராகவும் அவங்க கோஷங்களை எழுப்புனாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா கலவரம் வெடிக்குது. காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் வந்து இங்க கூடியிருக்காங்க, அவங்க எங்களுக்கு எதிராக வந்து கற்கள் எல்லாம் வீசியிருக்காங்க, அதனால நாங்க திருப்பி தாக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆய்வு அதிகாரிகளை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தம் எங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புலேருந்து சொல்லப்படுது. பொதுவாக இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா கலவரத்திலையும் காவல்துறை சொல்லக்கூடிய அதே காரணம் தான் இங்கேயும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த கலவரம் நடக்கக்கூடிய அந்த சம்பால் நகரத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினரான ஜியா உர் ரகுமான் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த இடத்துல வந்து கலவரம் திட்டமிட்டே வந்து உருவாக்கப்பட்டது, பிற மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இந்த மசூதி குறித்தான சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்காங்க, அது தொடர்பான வழக்குகளும் போட்டிருக்காங்க, காவல்துறை தரப்புல இருந்து மிகப்பெரிய தடியடி நடத்தப்பட்டது, இந்த நகரமே பார்த்தீங்கன்னா ஒரு கலவர பூமியாக மாறி இருக்குன்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இந்த கலவரம் குறித்து Uttar Pradesh த்தினுடைய துணை முதலமைச்சர் கேசவ பிரசாத் மௌரியா என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீதிமன்றம் உத்தரவை அமல்படுத்துவதற்கு தடையாக இருக்கக்கூடிய எல்லாரையும் சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நீதிமன்றத்தினுடைய உத்தரவை வந்து பாஜக அரசாங்கம் சரியா செய்யும் அப்படின்றத வந்து அவர் சொல்ல வராரான்னு தெரியல. ஏன்னா இதே சபரிமலையில வந்து பெண்கள் வந்து உள்ள போலாம் அப்படின்னு சொல்லும்போது இதே பாஜக தான் கேரளாவில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தினாங்க. ஆனா அவர்களே பார்த்தீங்கன்னா இப்போ நீதிமன்ற உத்தரவை வந்து நாங்கள் காப்பாற்றியே தீர்வோம் அப்படின்னு ஒரு சபதத்தை எடுத்திருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த பிரச்சனையினுடைய மையப்புள்ளியாக சொல்லப்படுது என்னன்னா, இங்க ஒரு வழிபாட்டு தலம் இருக்கு. இந்த வழிபாட்டு தலத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வழிபாட்டு தலம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? இப்போ இந்த பிரச்சனைக்கு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னுலயே the place of worship act nineteen ninety one அப்படின்ற ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு முன்னாடி எப்பேற்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருந்தாலும், எப்பேற்பட்ட கோவில்கள் இருந்தாலும் அது வந்து திரும்ப வந்து மாற்றப்படாது. அங்க இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்கள் அங்கே தான் இருக்கும் அப்படின்றத அந்த சட்டத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அதுல ஒரே ஒரு வழக்குக்கு மட்டும் வந்து விலக்கு வாங்கப்பட்டது. அது என்னன்னா, அந்த ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கரான சர்ச்சைக்குரிய அந்த அயோத்தியினுடைய அந்த பாபர் மசூதி. ஏன்னா அப்போ வந்து அந்த வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நாங்க விலக்கு தரோம் அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்துல சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஏற்கனவே இப்படி ஒரு சட்டம் இருக்கு. ஆனா நீதிமன்றம் வந்து இந்த மசூதியை ஆய்வு செய்யறதுக்கான ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. மொத்தத்துல நம்ம பார்க்கும் பொழுது வட இந்தியாவுல இன்னமுமே இந்த மதம் சார்ந்த சர்ச்சையும் மதம் சார்ந்த மோதலுமே நடைபெற்று கொண்டுதான் இருக்கு. மொத்தத்துல இந்த ஷாஹி ஜம்மா மசூதியினுடைய இந்த சர்ச்சை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.